சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
திருப்பூவல்லி தில்லையில் அருளியது. திருவடிப்பேறு கிடைத்ததால் பற்றறுத்தல், பெற்ற பேரின்பம், மாயையின் ஆற்றல் நீங்குதல் ஆகியவை பற்றி மகளிர் பூக்கொய்யும் போது பாடக்கூடிய பாடல்.
திருச்சிற்றம்பலம். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ.
சிவசக்தி வடிவான அருள் ஞானத் திருவடிகள் இரண்டையும் சிவபெருமான் என் தலைமேல் வைத்ததுமே எனக்கு துணை என்று இதுவரை தவறாகக் கருதியிருந்த சுற்றத்தார் எல்லோரையும் துறந்து அவர்கள் தொடர்பை விட்டு ஒழித்தேன். இப்படி அருள் புரிந்தவன் வரம்புக்கு உட்பட்ட வெள்ளம் சூழ்ந்த தில்லையம்பலத்தில் ஆடுகின்றவன். என் பிறவி பெருங்கடல் தாண்ட வைக்கும் தெப்பம் போன்றவன். அவன் புகழ்பாடி அல்லிப்பூக்களை கொய்வோமாக.
எந்த எந்தாய் சுற்றம் மற்றுமெல்லாம் என்னுடைய பந்தம் மறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான் அந்த இடை மருதில் ஆனந்த தேநீருந்த பொந்தை பரவினான்.
பூவல்லி கொய்யாமோ.
எனக்கருள் தந்தையும் அந்த தந்தையைக் காட்டிய தாயான குருவும் என்னுடைய சுற்றத்தார்களும் எல்லாம் என் பாசக்கட்டறுத்து என்னை ஆட்கொண்ட சோமசுந்தர பாண்டியனாகிய எம்பெருமான் அருள் மணக்கும் அந்த திருவிடை மருதூரில் சிவானந்த தேனடை இருக்கும் மரப்பொந்தாய்த் திகழும் பெருமானை போற்றி பூக்கொய்வோமாக.
ஞாயிற்கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்து தாயில் பெரிதும் தயாவுடைய தம்பெருமான் மாயப்பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயிற் பொடி அட்டி பூவல்லி கொய்யாமோ.
பிறவியால் இழிந்து நன்றி மறவாமையால் உயர்ந்த நாயை விட கீடான நம்மையும் ஆட்கொள்ளத்தக்க பொருளாக எண்ணி தாயை விட மிகச் சிறந்த கருணை உடைய எம்பெருமான் மாயையால் வரும் பிறவியை வேறறுத்து ஆண்டான். மேலும் வளராமல் என் வல் வினைகளின் வாயில் மண்ணை போட்டு இதற்கு காரணமான அவன் பெருமையை நினைத்து பூக்கொய்வோமாக.
பண்பட்ட தில்லை பதிக்கரசை பரவாதே எண்பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்து அனல் வெண்பட்ட பூத படை வீரபத்திரரால் புண்பட்ட வாவாடி பூவல்லி கொய்யாமோ.
பண்பொருந்த இசை பாடும் பக்தர்களின் பாடலைப் பெற்ற தில்லையம்பதியில் நடராசனாக அரசாளும் பெருமானைப் போற்றாமல் தங்கள் தவறான எண்ணத்தால் துன்புற்ற தக்கன், சூரியன், எச்சன், சந்திரன், அக்கினி ஆகியோர் விண்ணளாவிய பூதப்படைகளோடு வந்த வீரபத்திரக் கடவுளால் உறுப்புக்கள் அழிந்து புண்பட்டதைப் பாடி பூக்கொய்வோமாக.
தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் ஊனாடி நாடி வந்து உள்புகுந்தான் உலகர் முன்னே நானாடி ஆடி நின்று ஓலமிட நடம்பயிலும் வானாடர் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ.
வண்டுகள் விரும்புகின்ற கொன்றை மாலையை சடையில் அணிந்த சிவபெருமான் என் உடம்பைத் தேடி வந்து உள்ளே புகுந்தான். நான் இதை அறியாமல் உலகத்தவர் முன்னே அவனைத் தேடி காணாமல் ஆடி நின்று ஓலமிட்டேன். அவனோ மிக மிக எளியவனாக தில்லையிலே நடம் பயில்கிறான். விண்ணவர் தலைவனான அப்பெருமானுக்காக பூக்கொய்வோமாக.
எரிமூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரமூன்றரத்தன் திரு புருவம் நேரித்தருளி உருமூன்றுமாகி உணர்வரிதாம் ஒருவனுமே புறமூன்று எரித்தவா பூவல்லி கொய்யாமோ.
தேவர்கள் அவி உணவு கொள்வதற்காக அவர்களுக்கு இறங்கி ஆகவனீயம், காருகபத்தியம், தட்சிணாக்கினி என்ற மூன்று வகையான எரிகளை உண்டாக்கியும், தக்கன் வேள்வியில் கலந்து கொண்ட எச்சன் பிரமன் தக்கன் மூவர் தலைகளும் அற்றுப்போகும்படி தன் புருவத்தை நெரித்து உரு அரு அருவுரு என மூன்று வகையாகி யாராலும் உணர முடியாத ஒப்பற்ற பரம்பொருளான எம்பெருமான் முப்புறம் எரித்ததையும் பாடி பூக்கொய்வோமாக.
வணங்கத்தலை வைத்து வார்கழல் வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான் அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூறப்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
சிவபெருமான் அவனை வணங்குவதற்காகவே நமக்கு தலையைத் தந்தான். அவன் திருவடிகளை வாழ்த்துவதற்காகவே வாயைத் தந்தான். அவனோடு இணங்கிக் கலந்து கழிக்க தன் சிறப்பான அடியார் கூட்டத்தையும் வைத்தான். நமக்கு அருள் புரிய உமையவளோடும் அழகிய தில்லையம்பலத்தில் ஆடுகின்றான். அடியவரை ஆட்கொள்ளும் அவனுடைய குணத்தை மிகுதியாகப் பாடி நாம் பூக்கொய்வோமாக.
நெறி செய்தருளித்தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்டபிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை முழுதடற்றும் பழவினையை கிரி செய்தவா பாடி பூவல்லி கொய்யாமோ.
சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற வழிகளை நாம் உய்வதற்காக நமக்கு அருளினான். அவனுடைய சிறப்பான அடியார்கள் திருவடிகளைப் பணிந்து அவர்களோடு இணைவதற்கே எனக்கு அடையாளமிட்டு என்னிடம் அடிமை ஓலை எழுதி வாங்கிக் கொண்டு அதனால் என்னை வருத்தும் பழவினைகள் முழுவதையும் இல்லாமல் போகும்படி செய்தான். அந்த திருவருட்கருணையைப் பாடி பூக்கொய்வோமாக.
பன்னாட்பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகம் உன்ன வைத்த பெரியோன் எழுச்சுடராய் கண்ணார் உரித்து என்னை ஆண்டு கொண்டான் கழல் இணைகள் பொன்னான வாபாடி பூவல்லி கொய்யாமோ.
நான் பல நாட்கள் அவனை போற்றி பணி செய்ய வேண்டும் என்பதற்காகவே அவன் திருவடித் தாமரைகளை என் நெஞ்சில் பொருந்த வைத்த பெருமை உடைய சிவபெருமான் அழகுமிக்க சோதியாய் கல்லிலே நார் உரித்தது போல என்னை ஆட்கொண்டான். அவன் திருவடிகள் எனக்கு பொன்னே போல் போற்றத்தக்கவை. அவற்றை பாடி பூக்கொய்வோமாக.
பேராசையாம் இந்த பிண்டமரப் பெருந்துறையான் சீரார் திருவடியன் தலைமேல் வைத்த வீரான் காரார் கடல் நஞ்சை உண்டுகந்த காபாலி போரார் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ.
பேராசையால் நிறைந்த இந்த உடம்பு அற்றுப்போகும்படி திருப்பெருந்துறையில் சிறப்பான திருவடிகளை என் தலைமேல் வைத்தான் எம்பெருமான். உலகைக் காக்க கரிய நிறத்தோடு கடலில் தோன்றிய நஞ்சை உண்டு மகிழ்ந்த அவன் நான்முகனுடைய மண்டை ஓட்டை கையில் ஏந்தியவன். அவனால் வீரம் காட்டி எரிக்கப்பட்ட முப்புரங்களையும் பாடி பூக்கொய்வோமாக.
பாலும் அமுதமும் தேனும் உடனாம் பராபரமாய் கோலாங்குளிர்ந்து உள்ளம் கொண்ட பிரான் குறைகழல்கள் ஞாலம் பரவுவார் நன்னெறியாம் அந்நெறியே போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ.
மேலானவற்றுக்கெல்லாம் மேலானவன் எனக்கு பாலும் அமுதமும் தேனுமாய் காட்சி தந்து அம்மையுடன் தன்மையான அருட்கோலம் காட்டி என் உள்ளத்தை கொள்ளை கொண்டான். அவனுடைய சிலம்பொலி கேட்கும் திருவடிகளே இவ்வுலகில் அவன் அடியார்க்கு நல்வழி காட்டுவன. அப்படி நன்னறி காட்டும் அவன் திருப்புகழைப் பாடி பூக்கொய்வோமாக.
வானவன் மாலயன் மற்றும் உள்ள தேவர்கட்கும் கோணவனாய் நின்று கூடலிலா குணக்குரியோன் ஆன நெடுங்கடல் ஆலாலம் அமுது செய்ய போனகம் ஆனவா பூவல்லி கொய்யாமோ.
இந்திரன், திருமால், பிரமன் மற்றுள்ள தேவர்கள் யாவருக்கும் அரசனாய் நிற்பவன் சிவபெருமான். அவர்களாலும் சென்றடைய முடியாத குணம் குறிகளை உடையவன். மிகப்பெரிய பாற்கடலில் விளைந்த ஆலாலம் என்ற நஞ்சை அவன் உண்ண, அவனைக் கொல்லாது அவனுக்கு அது நல்ல உணவான நாகரிகம் பாடி நாம் பூக்கொய்வோமாக.
அன்று ஆல நிழற்கீழ் அருமறைகள் தானருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்றார ஏத்தும் நிறைகழலோன் புனை கொன்றை பொன்றாது பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
முன்னாளில் கல்லால நீழலின் கீழ் வேதப் பொருளை நால்வர்க்கும் அருளியவன். தாம் நல்வாழ்வு பெற வேண்டுமென்று வானவர்களாலும் பெரிய முனிவர்களாலும் நாள்தோறும் சந்நிதியில் நின்று துதிக்கப்படுபவன். எங்கும் நிறைந்த பரநாத ஒளியுடைய கழலை அணிந்தவன். அவன் அணியத்தவம் செய்த கொன்றை மலரின் பொன்னிறமான மகரந்தங்களைப் பாடி நாம் பூக்கொய்வோமாக.
படமாக என் உள்ளே தன்னிணைப் போதவை அளித்திங்கு இடமாகக் கொண்டிருந்த ஏகம்பம் மேய பிரான் தடமார்மதில் தில்லை அம்பலமே தானிடமா நடமாடும் மாபாடே பூவல்லி கொய்யாமோ.
தன்னுடைய திருவடி தாமரை மலர்கள் இரண்டையும் என் மனத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் ஓவியமாக்கி என் உள்ளத்தையே கோயிலாகக் கொண்ட கச்சி ஏகம்பன். அதுபோலவே விசாலமான மதில்கள் சூழ்ந்த தில்லையம்பலத்தை தனக்குரிய இடமாக்கி நடனமாடும் சிறந்த தன்மையைப் பாடி நாம் பூக்கொய்வோமாக.
அங்கி அருக்கன் இராவணன் அந்தகன் கூற்றன் செங்கண் நரி அயன் இந்திரனும் சந்திரனும் பங்கமில் தக்கனும் எச்சனும் தம் பரிசழிய பொங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
தீக்கடவுள், கதிரவன், இராவணன், அந்தகாசுரன், யமன், சிவந்த கண்களை உடைய திருமால், பிரமன், இந்திரன், சந்திரன், வெட்கமில்லாத தக்கன், எச்சன் ஆகியோர் தன்மை கெடும்படி சினந்து எழுந்து பொங்கிய சிவபெருமான் மரக்கருணை புகழ்பாடி பூக்கொய்வோமாக.
தென்போர் விடையான் சிவபுரத்தார் போரேறு மண்பால் மதுரையில் பிட்டமுது செய்து அருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணிகொண்ட புண்பாடல் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ.
திறமையோடு சண்டையிடும் இடப வாகனத்தை உடையவன், சிவபுரத்தார் போற்றும் ஆண் சிங்கம் போன்றவன், மண்ணால் சிறப்பு பெற்ற மதுரையில் உதிர்ந்த பிட்டை உணவாக உண்டு பிரம்பால் அடிக்கச் செய்து பாண்டியனை பணிகொண்டு புண்பட்ட செய்தியைப் பாடி பூக்கொய்வோமாக.
முன்னாய மாலயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடிதாம் அறியார் போற்றுவதே. என்னாகம் உள் புகுந்து ஆண்டு கொண்டான் இளங்கணியாம் பன்னாகம் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ.
எல்லா தேவர்களுக்கும் முன்னே படைக்கப்பட்ட திருமாலும் நான்முகனும் மற்ற வானுலகத்தவரும் அரக்கர்களும் எம்பிரானுடைய பொன்மயமான திருவடிவை தான் அறிய மாட்டார்கள். எனவே அவர்களால் பெருமான் திருவடிகளை போற்ற முடியுமோ? சிவபெருமான் என் நெஞ்சினுள்ளே புகுந்து ஆண்டு கொண்டான். எனவே நான் அவனைப் போற்ற முடியும். அவன் உடம்பில் அணிகளாகத் திகழும் பல நாகங்களைப் பாடி நாம் பூக்கொய்வோமாக.
சீரா திருவடித்தின் சிலம்பு சிலம்பு ஒலிக்கே ஆராத ஆசையதாய் அடியேன் அகம் மகிழ தேரார்ந்த வீதி பெருந்துறையான் திருநடம் செய் பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ.
சீர்மிக்க திருவடியில் கிடக்கும் திண்ணிய சிலம்பொலியைக் கேட்பதற்கே ஆறாத ஆசையுடன் இருந்த அடியேன் மனம் மகிழும்படியாக தேரோடும் வீதி திருப்பெருந்துறையான் திருநடனம் காட்டினான், சிலம்பொலியும் கேட்பித்தான். அதனால் நான் பெற்ற பேரானந்தம் பாடி பூக்கொய்வோமாக.
அத்தி உரித்தது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாம் முத்தி முழு முதல் உத்தர கோச மங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ.
யானையை உரித்து அதன் தோலை போர்த்தி அருளும் திருப்பெருந்துறைப் பெருமான் அந்த பேராற்றலை மறைத்து பித்தரைப் போலவும் வடிவம் கொள்வான். இவ்வுலகில் சிறு பிள்ளை போலவும் வடிவம் கொள்வான். பேரின்ப வீட்டுக்கு முதலான தலைவன் உத்தரகோச மங்கையில் எழுந்தருளி தன்னையே எனக்கு தந்த வள்ளல் அப்பெருமான் நான் செய்த புண்ணியத்தால் என் அறிவிற்கு எளியவனாய் வந்த பெருமையைப் பாடி பூக்கொய்வோமாக.
மாவார ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேவாந்த கோலம் திகழ பெருந்துறையான் கோவாகி வந்து எம்மை குற்றேவல் கொண்டருளு பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ.
பெரும் புண்ணியம் செய்த குதிரையின் மனம் மகிழ ஏறி அமர்ந்து மதுரை நகருக்குள் நுழைந்து தெய்வத்தன்மை மிக்க திருக்கோலம் விளங்க திருப்பெருந்துறை குருநாதன் அரசனாகி வந்து என்னையும் பாண்டிய மன்னனையும் குற்றேவல் செய்ய வைத்து அருள் செய்தான். அவனுடைய மலர் போன்ற திருவடிகளைப் போற்றி நாம் பூவல்லி கொய்வோமாக.